கூறாக்கி என்ன செய்ய போறோம்? ஒரு கோணத்தை இரண்டு கூறுகளாக கூறிட போறோம், இரண்டு சம பகுதிகளாக பிரிக்க போறோம். அதுக்கு என்ன செய்யணும்னா, ஏதாவது உங்களுக்கு ஒரு விருப்பமான ஒரு கோணம் ஒன்று வரைந்து கொள்ளுங்க. சரி, நான் இப்படி ஒரு கோணம் ஒன்று அமைக்கிறேன். சரியா? இந்த கோணம் ஒன்று அமைக்கிறேன். அதாவது இரண்டு புள்ளிகள் ஒரு இடத்தில் ஒரு உச்சியில் சந்திக்கும் போது நமக்கு ஒரு கோணம் கிடைக்கும். கோணம் கிடைக்கும். இதண்ட இரு கூறாக்கி வரைய போறோம். கோணத்தை இரு கூறுகளாக இட போறோம். இப்போ என்ன செய்யுங்க, உங்க கவராயத்தை எடுத்து, சரியா, கவராயத்தினுடைய முள்ளை இந்த இடத்துல வைத்து, முள்ளை இரண்டு புள்ளிகளும் இரண்டு நேர்கோடும் சந்திக்கும் புள்ளியில வைத்து ஒரு உங்களுக்கு விருப்பமான ஒரு அளவிடை எடுத்துக்கங்க. ரொம்ப நீளமா எடுக்காதீங்க, அப்புறம் அது கஷ்டம். சரியா? ஒரு இந்த மாதிரி ஒரு அளவிடை எடுத்து ஒரு வில் ஒன்று வெட்டிக்கொள்ளுங்க. சரியா? கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு வில் வெட்டணும். கவராயத்துல இந்த மாதிரி வைத்து இந்த மாதிரி ஒரு வில் வெட்டுங்க பார்ப்போம். அதற்கு அடுத்தபடியா என்ன செய்யணும்னா, இந்த வில்லும் நேர்கோடும் சந்திக்கிற புள்ளி இந்த இடத்துல உங்க கவராயத்தினுடைய முள்ளை வைத்து ஒரு வில் வெட்டுங்க. இந்த இடத்துல கவராயத்தின் முள்ளை வைத்து ஒரு வில் வெட்டுங்க. அடுத்து இன்னொரு இடத்துலயும் வெட்டுதுதானே பாருங்க, இந்த இடத்துலயும் வில்லும் இந்த நேர்கோடும் இந்த பக்கமும் சந்திக்கும் இடத்தில் உங்களுடைய கவராயத்தை வைத்து இன்னொரு வில் வெட்டிக்கொள்ளுங்க. ரெண்டு விட்கள் வெட்டணும், அந்த அளவிடையே மாற்றக்கூடாது. எழுமாறான ஒரு அளவிடையை எடுத்து இங்க கவராயத்தின் முள்ளை வைத்து ஒரு வில் வெட்டணும். அதாவது இதுதான் நம்ம கோணம். இந்த கோணத்தை இரு கூறுகள் இட போறோம். இங்கே உங்களோட கவராயத்தின் முள்ளை வைத்து ஒரு வெட்டு, இங்கு வில், இங்கே ஒரு கவராயத்தின் முள்ளை வைத்து இங்கே ஒரு வில். அடுத்து என்ன செய்ய போறோம்னா, இந்த விட்கள், இந்த வில்லும் விட்கள் சந்திக்கும் புள்ளியையும் இந்த நேர்கோடுகள் சந்திக்கும் புள்ளியையும் ஒரு நேர்கோட்டினால் இணைக்கும் போது இது இந்த கோணத்தினுடைய இரு கூறாக்கியை குறிக்கும். கோணத்தினுடைய இரு கூறாக்கியை குறிக்கும். அதாவது இந்த கோணத்தை இரு சம பகுதிகளாக பிரித்து விட்டது. உதாரணத்துக்கு நம்ம இந்த கோணம் ஒரு அறுபது பாகை அப்படின்னு வைத்தோம்னா, இந்த பக்கமா முப்பது பாகை, அதுக்கடுத்து இந்த பக்கமா ஒரு முப்பது பாகை, முப்பது பாகை, முப்பது பாகை என இரு சம பகுதிகளாக இந்த கோணத்தை இரு சம கூறிடுகிறது. இதுதான் கோண இருகூறாக்கி அமைக்கும் முறை.